காவேரி அதில் சைன் பண்ணாமலே அந்த இடத்துலேருந்து கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. இது விஜய்க்கு ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துது. விஜயும் ரொம்ப கோவமாக எங்கள் காவேரி மேலே இருக்கவும் செய்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் இந்த சைனை வாங்கியிருந்தா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு எங்கள் காவேரி எம்டி ஆக்கி அந்த சீட்டில் உட்கார வைக்கணுன்ற அந்த ஆசைக்கு இவ ஏன் இப்படிப்பட்ட ஒரு தடங்களை ஏற்படுத்துறான்னு தெரியாமல் எங்கள் காவேரியை நினச்சி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க விஜய். எங்கள் காவேரி கிளம்பி போனவங்க நேராக கோவிலுக்கு போயிருக்காங்க. கோவிலில் போய் ரொம்ப அழுதுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு இருக்கும்போது தான் அங்கே இருக்க ஒரு சாமியாரை பார்க்குறாங்க எங்கள் காவேரியும். அந்த சாமியார் எங்கள் காவேரிக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. இது வரைக்கும் நீ உன் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்ச மாதிரி இருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் தானே உனக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்குது. இப்போ போய் இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா வேண்டாமான்ற மாதிரி இந்த கடவுளை வந்து வேண்டது சரியாமான்னு சொல்லி எங்கள் காவேரியை கேட்க, வேற என்னங்கய்யா பண்றது, என் வாழ்க்கை இருக்க நிலைமைக்கு ஏன் இதையெல்லாம் கேள்விப்படுறேன், என் அம்மாவுக்கும் இதை நான் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு நான் இல்லாமல் போயிடுறதே சரிதானே அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் தாம்மா உன்னால நடக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது காவேரிக்கு புரியலை. இவர் பெரிய ஞானி, தத்துவம்லாம் பேசுவாரு, இவர்கிட்ட நம்ம பேசுறதுனால நமக்கு எதுவும் ஆக போறது கிடையாது. சாமி சொல்ற விஷயங்கள் சரியா இருக்கும்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா என் வாழ்க்கையில அப்படி எதுவுமே நடக்கவும் இல்லை, நடக்கணுன்றது மாதிரி நான் எதிர்பார்க்கவும் இல்லைன்னு எங்க காவேரி மனசளவுல நினைச்சிட்டு சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இருமா, உன்கிட்ட பேச வேண்டிய விஷயங்களே இனிதானமா இருக்குன்னு சொல்ல, என்ன இதுன்னு தெரியாம தின்னு திரும்பி பாக்குறாங்க. நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு வரேன், அங்க வந்து எல்லா விஷயத்தையும் பத்தி பேசுறேன்னு சொல்லி எங்க காவேரியை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. காவேரி எதுவுமே புரியாம வீட்டுக்கு கிளம்பி போக அங்க விஜய் கோவத்தோட வீட்டுல அங்க ஹாலில் உட்காந்துருக்க, நில்லு அப்படிங்கிறாங்க வீட்டு வாசல்ல முன்னாடி வரும்பொழுதே. நீ என்ன பண்ணி வச்சிருக்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன பண்ண விஜய்ன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே விஜயும், நீ பண்ணது எதுவுமே பிடிக்கவே இல்லை, இன்னைக்கு அந்த வக்கீல் முன்னாடி நான் அசிங்கப்பட்டு தான் நின்னேன், அவரை உனக்காக வந்து வெயிட் பண்ண வச்சு கடைசியில் நீ வந்து சைன் பண்ணாமல் போனதுனால எனக்கு எவ்வளோ அவமானமாக போயிடுச்சு தெரியுமா, நீ மட்டும் சைன் பண்ணி கொடுத்துருந்தா நேரம் எல்லா வேலைகளையும் முடிஞ்சிருக்குன்னு சொல்ல, எங்கள் காவேரி எதுவுமே நிற்க சொல்லாமல் நிற்க, எதுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் கார் எடுத்துட்டு நீ வெளியில் போனேன்னு சொல்லி கேட்க, அது அது வந்து அப்படின்னு தயங்கியபடி நின்றுட்டே இருக்காங்க விஷயத்த சொல்ல முடியாமல். நீ பண்ண தவறுக்கு நான் உனக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுனே தெரியலன்னு எங்கள் விஜய் சொல்ல, என்ன விஜய் இப்படியெல்லாம் பேசுறீங்களேன்னு எங்கள் காவேரி சொல்ல, உண்மையில எனக்கு அவ்வளோ கோவம் வருது, இந்நேரம் எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருக்கும், ஆனால் நீ பண்ண விஷயத்தால இன்னைக்கு என்னென்னமோ நடந்து போச்சுன்னு விஜய்க்கு இன்னும் கோவம் அதிகமாகுது காவேரி மேலே. திட்டிட்டு ரொம்ப கோவமா மேலே மாடிக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. எங்கள் காவேரியும் பின்னாடியே போகிறாங்க. உள்ளே போகிற காவேரி அங்கே விஜய்கிட்ட பேசலான்னு முயற்சி பண்ணும்போது விஜய் வந்து காவேரிகிட்ட பேசவே இல்லை. ஏன் ரூம்குள்ளே கூட விடவே இல்லை. ரூமுக்கு வெளியிலேயே காவேரி நிறுத்திட்டு உள்ளே சாத்திட்டு அவர் படுத்துறாரு. வெளியில நிற்கிற காவேரி இதுக்கப்புறம் அவர்கிட்ட கெஞ்சியோ இல்லை பேசியோ புரிய வைக்க முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மேலே மொட்டை மாடியில் போய் அங்கே ஊஞ்சலில் உட்காந்து ரொம்ப கவலையோட உட்காந்துருக்காங்க. ஊஞ்சலையே படுத்து தூங்கவும் செஞ்சிடறாங்க அந்த குளூரில். இங்கே நடு டைமில் விஜய் கிளம்பி பார்க்குறாங்க காவேரி இல்லை அப்படின்றத. காவேரிக்கு நம்ம ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறோமோ, என் மேலே தானே இவ்வளோ தவறு இருக்குது, நான் எதுக்காக அவகிட்ட இப்படி நடந்துக்கணும்னு தெரியாமல் விஜய் ரொம்ப கோவம் வருது தான் மேலேயே. ஏன்னா காவேரி கிட்ட விஷயத்த சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவள் வந்திருப்பா, ஒருவேளை அவள் டிவோர்ஸ் தான் அப்படின்னு நினச்சி பயத்தில் வராமல் இருந்திருப்பாளோ அப்படின்ற விஷயம் அப்போதான் எங்கள் விஜய்க்கு தோணுது.
காவேரி காவேரின்னு தேடுறாரு வீடு ஃபுல்லாக. சரி மொட்டை மாடியில் போய் பார்ப்போன்னு பார்த்தா அங்கே மொட்டை மாடியில் ஊஞ்சலில் படுத்து கிடக்கிற எங்கள் காவேரியை பார்த்து ரொம்ப கவலையோட பக்கத்தில் போகிறாங்க. தலையை கோதி கொடுக்குற எங்கள் காவேரியை காவேரி டக்குன்னு கிளம்பி எங்கள் விஜயை பார்க்க உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லை பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன்னு எங்கள் காவேரியும் சொல்ல, உள்ளவான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு ஒரே அதட்டு தான். பின்னாடியே எங்கள் காவேரியும் போகிறாங்க ரூம்க்கு. உள்ளே போகிற காவேரிக்கு இங்கே போர்வையெல்லாம் எடுத்து கொடுத்து முதல்ல நீ படுத்து தூங்கு, மீதி விஷயத்த காலையில் பேசிக்கலான்னு சொல்லும் போதும் இங்கே காவேரி பார்க்குறாங்க. இனிமேல் இந்த ரூமில் தூங்குறதுக்கான தகுதி உரிமைன்னு எனக்கு எதுவுமே இல்லைல்ல, இதுக்கப்புறம் நீங்கள் இதை யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுங்க, என்னை விட்டுருங்க நீங்கள் காவேரி சொல்ல, தேவையில்லாமல் பேசி என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத காவேரி, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், இப்போ தூங்குன்னு சொல்லி காவேரி வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக ரூமை லாக் பண்ணிகிட்டே வந்து படுத்துறாங்க. ஏன்னா காவேரி எப்போதும் தான் கூட இருக்கணும்னு நினைக்கிற விஜய் கோவத்தில் ஏதோ செய்ய போய் அவள் நம்மளை விட்டு போயிட்டானா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் இங்கே கதவை லாக் பண்ணிட்டு அதுக்கு பிறகு தான் இங்கே வந்து படுக்கிறாங்க. காவேரியும் படுத்து தூங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது வழிது காவேரி ரெடி ஆகிட்டு இருக்காங்க எங்கள் ஆஃபீஸ்க்கு. இங்கே விஜய் ரெடி ஆகிட்டு இருக்க, தாத்தாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஹாலில் வந்து அந்த நேரத்தில் தான் ஒரு சாமியார் வந்து நிற்க, என்ன நான் சொன்ன மாதிரியே வந்துட்டேனான்னு சொல்லி இங்கே காவேரியை பார்க்க, யாரும்மா காவேரி இதுன்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் தாத்தாவும். அவர் உடம்பு முழுக்க தாடி முடின்னு இப்படி எதுவுமே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆள் வந்து வித்தியாசமாகவும் பார்க்க காக்கி உடை உடையும் இருக்கிறத பார்த்து எங்கள் தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே எதுவுமே பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்க காவேரி கிட்ட விஜய் கேட்குறாங்க, யார் காவேரி இதுன்னு சொல்ல, இல்லை நேற்று கோவிலுக்கு போயிருந்தேன் அப்போ தான் வேற பார்த்தேன், அவர் தான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாருன்னு சொல்லும்போது சரி வாங்க சாமி உள்ளன்னு சொல்லி எங்கள் தாத்தா தான் கூப்பிட்றாங்க. உள்ளே வர வர உட்கார வச்சு பேசுகிறாங்க எங்கள் தாத்தாவும். அப்போ தான் சொல்கிறாரு, இங்கே சில விஷயங்களை எடுத்து சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு நான் பெரிய ஞானியும் கிடையாது, பெரிய சாமியாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ விஜய் நின்றுட்டு இருக்க, இந்த விஷயம் முழுக்க முழுக்க உனக்கும் உன் மனைவிக்கும் சேர வேண்டிய ஒரு விஷயம்னு கூட நான் சொல்லுவேன். இது காவேரி வந்ததுக்கு பிறகுதான் உன் வாழ்க்கையில நடக்கணும்னு இருக்கு, அதை நடந்துகிட்டும் இருக்கு. இதுக்கப்புறம் நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, நேரடியாகவே சில விஷயத்தை பற்றி நான் பேசிட்டு போகலான்னு வந்தேன். இத்தனை வருஷமா இந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது நீங்கள் எதை பற்றி பேசுறீங்கன்னு தெரியலையேன்னு எங்கள் தாத்தாவும் சொல்ல, சொல்ல வர விஷயத்த காது கொடுத்து நல்லா கேளுங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும்னு எங்கள் சாமியாரும் சொல்கிறாங்க. எங்கள் விஜயும் கேட்குறாங்க, விஜயோட அப்பாவை எனக்கு நல்லா தெரியும்னு சொல்கிறத அவர் சொன்னதை கேட்டு எங்கள் விஜய் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் இங்கே அவரை பார்க்குறாங்க. ஆமாப்பா விஜய், உங்கள் அப்பாவை எனக்கு நல்லா தெரியும், அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குன்றது எனக்கு தெரியும். அந்த சொத்துல பாதி உனக்கு கல்யாணம் ஆன மனைவிக்கு வந்து சேரணும்னு எழுதினார்ல, அதே போலதான் உனக்கு சேராத சொத்துக்கள் நிறையவே என் பக்கத்துல இருக்கு. அவர் அதுக்கான பத்திரத்தை எழுதி உயில் எழுதி என்கிட்ட எப்போவோ கொடுத்துட்டாரு. நீ சின்ன குழந்தையாவே இருந்தப்போவே உயில் எழுதின அவரு எதுக்காக இந்த உயில் எழுதுறீங்கன்னு நான் அவர்கிட்ட கேட்ட பொழுது, என் உயிருக்கும் என் மனைவி உயிருக்கும் எப்போ வேணாலும் எந்த ஆபத்து வேணாலும் ஏற்படலாம். அந்த ஆபத்தை நோக்கின பயணத்தை நான் சந்திக்கலாம், என் மனைவி சந்திக்கலாம். ஆனா என் பையன் எந்த பாவம் பண்ணனா அவனுடைய உயிருக்கு பாதுகாப்பா இருக்கிற சொத்து மட்டுமே தான் இருக்கும். அவனுடைய உயிருக்கு பாதுகாப்பா இந்த சொத்தை நான் எழுதி வைக்கிறேன். இந்த உயில் உன்கிட்ட இருக்கிறது வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இதை என்கிட்ட கொடுத்துட்டு தான் உங்க உங்க அப்பாவும் போனாரு. உங்க அப்பாவுடைய கம்பெனியில வேலை பார்த்த ஆள் தான் நான். ஆனா ஒரு வேலை பார்த்த ஆள் மாதிரி என்ன நடத்தாம எனக்கு நிறைய விஷயங்களை நிறையவே செஞ்சிருக்காரு. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறதுக்கு காரணமும் கூட இதை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கணுன்றது ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லவும் செய்ய இங்கே தாத்தாவுக்கும் புரியலை, விஜய்க்கும் புரியலை. என்ன சொல்றீங்க? ஏன் பொண்ணு ஏன் மருமகன் இவங்களோட சொத்து எப்படி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனாருன்னு சொல்லி கேட்க, வீட்டில் இருக்கிறது அவ்வளோ சரியா இருக்காது, அந்த சொத்துக்கு எந்த ஆபத்து எப்போ வேணாலும் ஏற்படலாம், முதல்ல அந்த உயில் இருக்கிற இடமே தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் என்கிட்ட கொடுத்தாரு. இப்போ கூட குடும்ப விஷயங்களை நான் கேட்டு உங்களை பற்றியும் இந்த வீட்டில் யார் யார் இருக்காங்கன்றதை கேட்டு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் இப்போ நான் காவேரி மூலமாக இந்த வீட்டுக்கு நான் உங்களை பார்க்கவும் வந்தேன். விஜய், நீ நினைக்கிற மாதிரி உங்கள் அம்மா அப்பாவுக்கு நடந்த விபத்து வந்து சாதாரண விபத்து கிடையாது. அதில் உங்கள் அம்மா விபத்தில் இறந்தாலும் உங்கள் அப்பா கோமாவில் இருந்தா இருக்காரு, அது தெரியுமான்னு சொல்லி கேட்க எங்கள் தாத்தாவுக்கு வியந்து போய் பார்க்குறாங்க. இல்லையே, அவருடைய உடலை நாங்கள் தானே கொண்டு அடக்கம் பண்ணணும்னு சொல்ல, அவருடைய முகத்தை பார்த்தா நீங்கள் அடக்கம் பண்ணினீங்கன்னு எங்கள் தாத்தா அந்த சாமியாரை கேட்க தாத்தா அதிர்ந்து போய் பார்க்குறாங்க. அப்போது விஜயோட அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்காரான்னு இங்கே கேட்கவும் செய்ய, ஆமாம், விஜயோட அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்காரு. ஆனால் அவருக்கு எந்த சுயநினைவும் இல்லாமல் கோமாவில் இருக்காரு. அவருடைய உயிருக்கு ஆபத்து வந்துடுன்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே தான் அவர் உயிரோட இருக்காருன்ற விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லாமல் இத்தனை வருஷமாக மூடி மறைச்சு நானும் அவருக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கேன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் தாத்தா ஆடி போகிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு எங்கள் விஜய் வந்து அழுத மாதிரி கேட்கவும் செய்ய, ஆமாப்பா விஜய், இவ்வளோ விஷயங்களை கரெக்டாக சொல்கிறேன்ல, அப்போது இதை நீ நம்ப மாட்டியா? உங்கள் அப்பா உயிரோட தான் இருக்காருன்றத கேரளாவில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு, நீயே பாருன்னு சொல்லி அங்கே இருக்க ஆள் மூலமாக அந்த வீடியோவை எடுத்து காட்டவும் செய்ய, அதை பார்த்து எங்கள் விஜய்க்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தாத்தா பார்க்குறாங்க, அடையாளமே தெரியலைனாலும் ஓரளவு இது உங்கள் அப்பா மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி தாத்தா சொல்லவும் செய்ய, இப்போவே நான் அவரை போய் பார்க்கணும், எதுக்காக இத்தனை வருஷமாக நீங்கள் என் அப்பாவை என்கிட்டேருந்து பிரித்து வச்சிருந்தீங்கன்னு சொல்ல, இத்தனை வருஷமாக பிரித்து வச்சிருந்ததுனால தான்ப்பா அவர் உயிரோடு இருக்காரு. ஒருவேளை உனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா இந்நேரம் அவர் உயிர் எப்போவோ போயிருக்கும். ஆனால் இப்போ நீ எவ்வளோ பெரிய பையனாக வளர்ந்துட்ட, உன்னால் எதையுமே சாதிக்க முடியும், யாரையும் தடுத்து நிறுத்த முடியும், உங்கள் அப்பாவை யார்கிட்டேருந்தும் காப்பாற்ற முடியும்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு பிறகுதான், உன்னை முழுமையாக நம்பினதுக்கு பிறகுதான் இப்போ நான் இந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன்னு எங்கள் அந்த சாமியார் சொல்ல, இதை கேட்ட எங்கள் காவேரி ஆடி போகிறாங்க. எங்கள் அப்பாவோட இந்த நிலைமைக்கும் எங்கள் அப்பாவோட உயிருக்கும் ஆபத்துன்னு சொன்னீங்களே, அது யாராலன்னு சொல்லி கேட்க, சொந்த குடும்பத்துலேருந்தே ஆபத்து இருக்கும்போது யாராலன்னு நான் எப்படிப்பா என் வாயாலேயே சொல்லுவேன்னு எங்கள் அவரும் சொல்ல, என்ன விஷயம்னு தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறாங்க எங்கள் தாத்தா, விஜய், காவேரி எல்லாருமே. அது தெரிய வேண்டிய நேரத்தில் உனக்கு தானாக தெரிய வரும், ஆனால் அதே நேரம் உன் அப்பாவை பார்த்துக்கிற பொறுப்பை உன்கிட்ட இனிமே ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அவரும் சொல்கிறத கேட்டு இங்கே மொத்த பேரும் ஆடி போய் நிற்கிறாங்க. இது குறிப்பாக கல்யாணிக்கும் அதிர்ச்சியை கொடுக்குது. என்னங்க நம்ம மாப்பிள்ளை உயிரோடு தான் இருக்காரான்னு எங்கள் தாத்தாட்ட கேட்கும்போது எங்கள் தாத்தாவும் எனக்கும் அதானே புரியல கல்யாணி, இப்போது நம்ம மாப்பிள்ளை உயிரோடு இருக்கிறதா இவர் வந்து சொல்கிறாரு, ஏன் வீடியோவை கூட காட்டுறாரு, இதெல்லாம் பார்த்தும் நம்பாமல் இருக்க முடியாதுல்ல, இன்னைக்கே நானும் விஜய் கிளம்புறோன்னு சொல்லும்போது தாத்தா நானும் வரேன்னு எங்கள் காவேரி சொல்கிறாங்க.
இல்லம்மா காவேரி, நீ இங்க இருந்து பாட்டி கூட இரு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது சரி தாத்தான்னு எங்க காவேரி ஒத்துக்கிட எங்க தாத்தா அப்புறம் விஜய் அப்புறம் எங்க குமரன் மூணு பேருமே கிளம்பி எங்க கேரளா கிளம்பி போறாங்க தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்கு. இதை நினைச்சு எங்க காவேரி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அவருடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னது யாரா இருக்கும், அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு, அதனாலேயே அவர் உ- உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னது எல்லாமே யாரா இருக்கும்னு ரொம்ப குழம்பி போய் இருக்காங்க. நமக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கைக்கு சிக்காமலா போயிடும், கண்டிப்பா விஜயையும் விஜயோட அப்பாவையும் இந்த குடும்பத்தையும் யாரா இருந்தாலும் அவங்க கிட்டேருந்து நான் காப்பாத்துவேன்னு எங்க காவேரியும் முடிவெடுக்கிறாங்க.